புதிய திரைப்படத்தின் காப்பிரைட் விவகாரத்தில் இயக்குனர் மிஷ்கின் அளித்த கருத்து தற்போது திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இளையராஜா நமக்கு ஒரு தாய் மாதிரி, அவரின் பாடல்கள் நமக்கெல்லாம் தாய்ப்பால் மாதிரி என்று தொடங்கும் அவரது உரை இசை உரிமை மீதான விவாதத்திற்கு ஒரு உணர்ச்சிமிக்க கோணத்தை வழங்கியுள்ளது. ஏராளமான இசையமைப்பாளர்கள் இந்த காலத்தில் உள்ளனர். புதிதாக இசையமைத்து பயன்படுத்தலாமே. ஆனால் ஏன் அவர் இளையராஜா பாட்டைத்தான் எடுக்க வேண்டும் என்ற கேள்வி எழுப்பியுள்ள மிஷ்கின், பழைய பாடல்களின் மீள்பயன்பாட்டை விட புதிய இசை உருவாக்கத்திற்கு துணை நிற்பதையே முக்கியமாக கருதுகிறார். இளையராஜா பாடல்களை பயன்படுத்தும் இயக்குநர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் அவரது இசை மீதான காதலுக்கும் இடையே ஒரு வரம்பு இருக்க வேண்டும் என்றும் அதனை மதிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்துகிறார். காப்பிரைட் விவகாரத்தில் இயக்குநர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் இடையே ஏற்படும் சர்ச்சைகளில் இது மேலும் தீவிரம் பெறும் வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் இசை என்பது ஆன்மாவை தொடும் ஒன்று என்பதால் மரியாதையும் அனுமதியும் இரண்டும் முக்கியம் என்பது மிஷ்கினின் உறுதியான நிலைப்பாடாக தெரிகிறது. விஜயின் நடிப்பில் வெளிவந்த யூத் திரைப்படத்தில் துணை இயக்குநராக பணிபுரிந்தவர் மிஷ்கின். பின் தனது முதல் படத்தையே விஜயை வைத்துதான் இயக்க மிஷ்கின் ஆசைப்பட்டுள்ளார். ஆனால் அது நடக்காமல் போய்விட்டது. இதன்பின் பல ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு விஜய் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த லியோ படத்தில் மிஷ்கின் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இவருடைய கதாபாத்திரத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த நிலையில் சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த இயக்குனர் மிஷ்கினிடம் விஜய் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், நான் முழுவதும் சினிமாவில் பணியாற்றி வருகிறேன். அரசியலை பற்றி எதையும் முழுமையாக கூறியது இல்லை. சினிமாவில் இருக்கும் வரை விஜயை தம்பி என அன்பாக அழைப்பேன். தம்பி விஜய் இப்போது அரசியல் கட்சி தலைவராகிவிட்டார். அதனால் எனக்கும் அவருக்கும் உள்ள உறவே வித்தியாசமாக உள்ளது. ஆகையால் அரசியல் கருத்து எதுவும் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்தவரை விஜய் கடுமையான உழைப்பாளி, ரொம்ப நல்ல மனுஷன். இதுதான் எனக்கு தெரியும். அரசியலாக இதை முலாம் பூச வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார்.